இனிமேல் யாழ்ப்பாணம் வேண்டவே வேண்டாம் என்று நான் துணிஞ்சு தான் சொல்கிறேன். கிளிநொச்சியில் போயிருக்க ஒரு ஆக்சிடென்ட், ரெண்டு பேர் ஸ்பாட் அவுட். எனக்கு பிடிச்சிருந்த ஏழரை சனி ஓரளவுக்கு நீங்கி இருக்குது. என்னுடைய ஏடிஎம் கார்டு வந்து மாணவர்களால் அந்த இலக்கம் வந்து எடுக்கப்பட்டு கோபத்தில் கதைச்ச வார்த்தைகளுக்காக ஒழுக்காற்று விசாரணையை எதிர்கொள்ள வேண்டி இருந்தது. வம்புக்கு கூட மற்றவர்களோட வாழ்க்கையில் விளையாடக்கூடாது. நான் இந்த கலையன்ற இந்த யூடியூப் என்ற ஃபீல்டுக்கு வந்ததே என்ன நானே மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் தான். நான் இந்த மாவட்டத்திலேயே இருக்கக்கூடாதுன்னு முடிவு செய்த நான். எனக்கு ஒரு வயசில் ஒரு பிள்ளை, மூன்று வயசில் ஒரு பிள்ளை. அதைத்தான் சொல்கிறது எம்பதி. நாங்கள் அந்த நிலையில் இருந்தால் எப்படி பிஹேவ் பண்ணி இருப்போம். எல்லாரும் ஒரு மட்டமாக பார்ப்பினோம். சில ஒரு அலுவலகத்துக்கு வந்தால் இவர் ஏன் இதில் இருக்கிறாருன்னு பார்ப்பினோம். தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். என்னுடைய காணொளிகளை ஒரு கடந்த இரண்டு மாதங்களாக தொடர்ந்து பார்த்து வரவர்களுக்கு தெரியும், முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இல்லை. எனக்கு பிடிச்சிருந்த ஏழரை சனி ஓரளவுக்கு நீங்கி இருக்குது. இன்றைக்கு நான் யாழ் மாவட்டத்தை விட்டு கிளிநொச்சி மாவட்டத்துக்கு வந்து வேலையில் போய் இணைஞ்சிருக்கிறேன். ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் காணொலி மூலமையாக பாருங்க. எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய ஏடிஎம் கார்டு வந்து மாணவர்களால் அந்த இலக்கம் வந்து எடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு அவர்கள் கேம் விளையாடி அதுக்கு பிறகு நான் எதிர்கொண்ட சிக்கல்கள், பிள்ளைன்ற பிறந்த நாள், அதுக்கு பிறகு நான் அந்த இடத்த விட்டுட்டு வந்தது, பிறகு நான் கோபத்தில் கதைச்ச வார்த்தைகளுக்காக ஒழுக்காற்று விசாரணையை எதிர்கொள்ள வேண்டி இருந்தது. ஏன்னு சொன்னால் நான் சில விஷயங்களை வந்து இமோஷனில் கதைச்சிட்டேன். கதைச்சதால் அதுக்குரிய ஒழுக்காற்று விசாரணை நிறைய கஷ்டப்பட்டேன். நான் நான் ஒரு நாளுமே சொன்னதில்லை என்னென்ன எனக்கு எல்லாம் நடந்ததுண்டு. மற்றவர்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கலாம். சொல்ல வர்றது ஒன்று தான், நாங்கள் தவறுதலாக அல்லது ஒரு விபத்து ஆக்சிடென்ட் இல்லையா நாங்கள் சில விஷயங்களை செய்வோம். இப்போ உதாரணமாக ஒரு ஒரு ஆளில் திறப்பொண்டு கிடக்குன்னு வைப்போம், ஒரு மேசையில் கிடக்குன்னு வைப்போம். நான் அதை தூக்கி சும்மா வம்புக்கு பத்தைகளை தூக்கி எறிஞ்சு விட்றேன். அந்த ஆள் நிலைமையை யோசிச்சு பாருங்க, அன்றைக்கு எப்படி இருக்குமென்று. நிறைய தூரம் அலைஞ்சு சில பல வீட்டை திறப்பு உடைபட்டிருக்கும், அல்லது வீட்டுக்காரன் நடு ரோட்டில் நின்றுப்பினம், நடு ரோட்டில் நின்றதால் அந்த ஆளை போய் ஒரு வாகனம் இடிச்சிருக்கும். நான் செய்த ஒரு சின்ன வேலை, திறப்பை தூக்கி எறிஞ்சு விட்டது. அதாவது ஒரு நூலுண்ட நுனியில் பற்ற வச்சு விட்றது, அப்படியே காடே பற்றி எரிகிற மாதிரி. அந்த மாணவர்கள் தெரிஞ்சு செய்யணுமோ தெரியாமல் செய்யணுமோ எனக்கு தெரியாது. ஆனால் அது எவ்வளவோ தூரம் என்னை சரியாக பாதிச்சிருக்குது. ஏன் நான் இதை சொல்லுறேன்னா, நாங்கள் வம்புக்கு கூட மற்றவர்களோட வாழ்க்கையில் விளையாடக்கூடாது. அது விளையாடினா அவை சரியாக ஹேர்ட் பண்ணும். சிம்பிளாக சொன்னால் அந்த கார்டு வந்து எடுக்கப்பட்டிருக்காட்டி அன்றைய கடமையெல்லாம் சரியாக நடந்திருக்கும்.
எனக்கும் மேலதிகாரிக்கும் இடையில எந்த விதமான முரண்பாடுமே வந்திருக்காது. இன்றைக்கு நான் நல்ல பிள்ளையாக அந்த இடத்த வேலை செய்து கொண்டிருப்பேன். அப்படி ஒரு விஷயத்தை செய்ததால் நான் அந்த இடத்த விட்டு போக வேண்டியதாக இருந்தது. பிறகு நான் போய் இன்னொரு அலுவலகத்தில் இருந்த நான் அந்த இடத்துல நான் சரியாக தனிமையை உணர்ந்தேன். நான் என்னென்னு சொன்னால், நான் செய்த குற்றத்துக்காக நான் கடமை ஒன்றுமே இல்லாமல் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ரெண்டு மாதமாக ரெண்டு மாதமாக நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஓடி ஆடி திரியிற ஒரு ஆளுக்கு எனக்கு வெயிட்டே நாலஞ்சு கிலோ கூடிட்டுது. ஓடி ஆடி திரிஞ்ச ஒரு ஆளை கொண்டு ஒரு இடத்தை இருத்தி விட்டால் அப்படி இருக்குமென்னு சொல்லி. அதே நேரம் இப்போ நான் அந்த ஸ்டாஃப் கேட்டகரி பார்க்குறேன் உண்மையாக மேஜர் மைனர் ரெண்டு என்றாலும் ஒரு வேலை இடத்துல அது கட்டாயம் தேவை அந்த ஹைராக்கி. அந்த ஹ சில வேளை நான் திரிபோசா மூட்டை விட தூக்கியிருக்கிறேன் என் ஸ்டேஜை விட்டு. நிறைய க என்னென்னு சொல்கிறது, சரி எத்தனையோ பேர் கேட்பி நம்ம என்ன இன்றைக்கு இப்படி இருக்கிறீங்கள், உங்களுக்கு ஒரு மறுமொழி வரையிலையா என்று சொல்லி. இதெல்லாம் செய்தது யாரோ ஒரு செய்த ஒரு விஷயத்துக்காக நானும் கொஞ்சம் ஓவர் இமோஷன் ஆகி இன்றைக்கு அதுக்கு பிறகு விசாரணை நடந்தது. அது உண்மையாக இன்னும் இல்லை தவறு, நான் இமோஷனில் சில விஷயங்களை செய்துட்டேன். அதால் அந்த விசாரணையில் கேட்கப்பட்டது வந்து நீங்கள் என்ன விரும்புகிறீங்கன்னு சொல்லி நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். நான் நான் மனம் நோக கதைச்சிட்டேன். ஸோ இனிமேல் சேர்ந்து பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லைன்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை இருந்தது, நான் வெளி மாவட்டத்தில் போய் வேலை செய்ய வேணும். ஏனென்றால் நடுக யாழ்ப்பாணத்தில் பார்த்த முகங்கள் ஒரே எல்லாரையும் தெரியும். நடுக பார்த்து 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 அந்த வேலையை செய்யவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்காது, ஒரு போரிங்காக இருந்தது. மற்றது உண்மையை சொன்னால் எங்களோட வேலையை பொறுத்தவரையில் எங்களோட வேலை மட்டும் இல்லை, பிஹெச்ஐஸ் மட்டும் இல்லை, தடுப்பு மருத்துவத்துறையில் இருக்கிற அநேகமான ஆட்களுக்கு வேலையில் தன்னிறைவு வராது. ஏனென்று சொன்னால் ஒரு இந்த வீடியோ ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், அதான் சொல்கிறேன். தன்னிறைவு வராது என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் போய் ஒரு டெங்கை கண்ட்ரோல் பண்ணுறோம், இல்லை வராமல் பண்ணுறோம், அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை தடுக்கிறோம்டா விஷயம் வந்தால் தான் மக்களுக்கு வந்து அதை பற்றின ஒரு உணர்வு புரியும். இப்போ ஒரு ஆளுக்கு காய்ச்சல் வந்தால் இல்லை ஒரு ஆள் இறந்தால் தான் அதுண்ட வேலை தெரியும். வராட்டி யாராவது சொல்லிடுமா இவர் இத்தனை காய்ச்சல்களை வராமல் தடுத்தவர். அதாவது வேலையில் வந்து தன்னிறைவு வராது. அல்லது இத்தனை பேர் ஒழுங்காக சாப்பிட்றதுக்கு காரணமாக இருக்கிறார் இவர், கடைகளை பார்க்குறார், மாணவர்களுக்கு இத்தனை பேருக்கு கண்ணாடி வேண்டி கொடுத்தவர், இத்தனை பேருக்கு பல்லு சூத்த வராமல் க்ளீன் பண்ண எல்லாம் மொபைலுகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி விட்டவர் என்று சொல்கிறது வந்து சாதாரணமாக சமூகத்தில் அப்ரிசியேஷன் குறைவு. என்னென்னு சொன்னால் எங்களை ஒரு வில்லனாக தான் பார்க்குறது. அப்போ எனக்கு ஒரு ஐடியா இருந்தது, நான் இதை விட்டு போக வேணும். என்னென்னு சொன்னால் நான் இந்த கலையன்ற இந்த யூடியூப் என்ற ஃபீல்டுக்கு வந்ததே என்ன நானே மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் தான். இந்த உண்மையாக அந்த தொழிலில் அது கிடைக்கிறது குறைவு. ஒரு ஒரு சஸ்டைனபிளாக ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு தான் நாங்கள் செய்கிற வேலைகள் இந்த பிரியோசனம் விளங்கும். இப்போ ஒரு போதை வஸ்து பாவனையை பற்றி போய் ஒரு பாடசாலையில் விழிப்புணர்வு விட்டுருந்தா அது இந்த விளைவு வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு தான் தெரியும், அந்த பிள்ளைகள் குடிக்காமல் அப்படி இருக்கிறேன். அதுவும் இந்த சமூகத்தில் வந்து நாங்கள் வியாபார கம்பெனிகள் செய்கிற ப்ரொமோஷனுக்கு முன்னால் எங்களுடைய விழிப்புணர்வு வந்து காணாது. ஸோ எனக்கு அதில் திருப்தி இல்லை, தன்னிறைவு இல்லை. அதால் தான் நான் யூடியூப் செய்கிறேன். நிறைய பேரை மாதிரி நான் கோமாளி குத்து காணொலிகள் போடுறது குறைவு, பார்க்குறாக்களுக்கு விளங்கும். ஏதாவது செலவழிக்கிற டேட்டாவுக்கு பிரியோசனமாக இருக்கணும், அல்லது மற்றவை உத்வேகப்படணும்னு யோசிச்சது.
அந்த மாணவர்கள் செய்த வேலையால் நான் இந்த மாவட்டத்திலேயே இருக்கக்கூடாதுன்னு முடிவு செய்த நான். எனக்கு ஒரு வயசில் ஒரு பிள்ளை, மூன்று வயசில் ஒரு பிள்ளை, ஒரு ஆள் இப்போ தான் ப்ரீ ஸ்கூலுக்கு போகிறா. வைஃப் வந்து வேலை சாவகச்சேரி. என்னுடைய வீட்டிலேருந்து நான் இங்கால் பக்கமாக போக போகிறேன் முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர், வைஃப் இங்கால் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர். என்றாலும் அந்த டிசிஷனை நான் எடுத்த நான். மற்றவைக்கு தெரிஞ்சு கூட அப்படி செய்திடாதேங்கோ, அவர்களுடைய குடும்பத்தின் லைஃப் பேட்டர்னையை மாற்றி விட்டுரும். காலம் இனிமேல் நேரத்துக்கு சாப்பிட இயலாது, வேலை கொழும்பி போகணும், வெளி மாவட்டம் போக்குவரத்தில் இன்றைக்கு முழு சேலத்துக்கே கிளிநொச்சியில் போய்க்க ஒரு ஆக்சிடென்ட், ரெண்டு பேர் ஸ்பாட் அவுட். ஒரு என்ன சொல்கிறது, அதை பார்த்தோன்னே சரியான கவலையாக இருந்துச்சு. ரெண்டு முழமாக்கலாம் அதுலேயே சரி. அதை தவிர வரைக்கே ரெண்டு மூணு இடத்த முட்டுப்பட்டுடுது. இன்றைக்கு பைக்கில் போனதெல்லாம் தெரியுது. வெளி மாவட்டத்துக்கு பைக்கில் வேலைக்கு போகிறாக்களுக்கு அவ்வளோ சிரமங்கள் வரும். திடீரென குத்து பிரேக் அடிக்கிறாங்க, போனால் எங்கே நிற்கிறாங்களேன்னு தெரியலை. அதை தவிர ஏதோ ஒரு தனிமையை உணர்ந்தேன் நான் நிறைய விஷயத்தில் இன்றைக்கு. அது எனக்கு அப்படி உணர்ந்தேன். ஏன் நான் இதை சொல்கிறேன்டா, விளையாட்டுக்கு கூட மற்றவைக்கு வம்புக்கு கூட சின்ன துன்பத்தை கூட கொடுத்துடாதீங்கோ. நீங்கள் கொடுக்குற சின்ன துன்பம் அது அவேண்ட வாழ்க்கையில் பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்தும். அவைக்கு அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்களை சார்ந்தோரை அது பகைக்க வைக்கும். என்ன கிரக பலனோ என்னவோ எனக்கு தெரியாது. கிட்டத்தட்ட நான் கடந்த ரெண்டு மாதமாக அனுபவித்த வலிகள் வந்து நிறையவே, அதை நான் வெளியில் காட்டிக்கொள்கிறேன் சொல்கிறேன். நான் நடக்கிற நிறைய வலிகள் என்னன்னு சொல்கிறது, எங்களோட வேலை செய்கிற ஆட்கள் கூட எங்களை கணக்கெடுக்க மாட்டார்கள். காரணம் வந்து அப்படியான ஒரு நிலையில் கொண்டு போய் திணைக்களம் வைக்கும். நாங்கள் வந்து எவ்வளோ விஷயங்களை அப்டேட் பண்ணிட்டோம். ஆனால் சில சில நிர்வாக நடைமுறைகளை நாங்கள் பிரிட்டிஷ் காலம் பிரிட்டிஷ் காலத்தில் அப்போ வெள்ளைக்காரன் என்னத்தை விட்டுட்டு போனானோ அதே இப்போ முறைமை அது அல்லது சிஸ்டத்தை தான் நாங்கள் இப்போவும் வச்சிருக்கிறோம். என்னென்னு சொல்லுறது உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, நான் வேலையை அப்படி ரசித்து செய்த ஒரு ஆள். கோவிட் காலத்துலேருந்து நிறைய மக்களுக்கு தெரியும். ஆனால் என்ன மனநோக பண்ணி இந்த மாவட்டத்திலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விரக்தியில் வெளியில் போய், அதுவும் நான் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு தான் வந்திருக்கிறேன். ஸோ அந்த மக்களுக்கு என்னாலான பிரியோசனத்தை நான் நிச்சயமாக கொடுப்பேன். கிளிநொச்சி மாவட்டத்திலேயும் ஏதாவது சுகாதாரம் சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வுகளுக்கு என்னாலான காத்திரமான பங்களிப்பு இருக்கும். யாழ்ப்பாணத்தில் இனிமேல் நான் இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சேன். நான் இந்த சிஸ்டத்துக்கு நான் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் ஒரு வித்தியாசமான நடைமுறைகள். நான் எங்கட திணைக்களத்தை சொல்லையில பொதுவாகவே வந்து கொஞ்சம் பரபரப்பாக இருப்பினும் எல்லாரும் ஏதோ அந்த கடுமையாக வேலை செய்ய வேணும், இதண்ட வேணும், இறுக்கமான நடைமுறைகள் இருக்கும். உத்தியோகத்தர்கள் சார்ந்து சிந்திக்கிறது இல்லை. என்னால் வெளிப்படை எல்லாத்தையும் சொல்ல முடியும். நான் வந்து இப்பவும் சொல்கிறேன், நான் ஒரு வேலை தான் என்று யோசிக்கிறாள் நான் இல்லை. ஆனால் இருந்தால் பிரியோசனமாக செய்ய வேணும்னு யோசிக்கிறேன் நான். அதை யோசிக்கிறதால அதை என்னுடைய கோபம் மட்டும்தான் எல்லாருக்கும் தெரிஞ்சதே தவிர, ஓகே இவன் விஷயக்காரன், பட்சில் ஃபஸ்ட்டாக வந்தவன் அப்படியெல்லாம் எவருமே யோசிக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தன் பிள்ளை விட்டுட்டான் சரி அவன் நிலையில இருந்து, அதைத்தான் சொல்கிறது எம்பதி. நாங்கள் அந்த நிலையில இருந்தால் எப்படி பிஹேவ் பண்ணி இருப்போம் என்று உணர்ற அந்த திறன் தான் எம்பதி. அந்த எம்பதி என்றது நிறைய பேருக்கு இல்லாதால என்னிலையும் தவறுகள் நிறையவே இருக்குது.
இந்த மாவட்டத்தை விட்டு வெளியேறி போகிறேன், போயிட்டேன். நிறையவே ட்ராவல் பண்ணி இந்த ஆனர வழிகளால் சரியாக கஷ்டப்பட்டு முதலே இருபத்தாறு கிலோமீட்டர் வேலை செய்தது. அதுவும் ஒரு கஷ்ட பிரதேசம். நல்ல மக்கள் நிறைய பேர், ஒரு சில பேர் செய்த வேலையால் எல்லா மக்களையும் சொல்லல, அது மிகுந்த அன்பான மக்கள். ஆனால் மனநோவை வலிக்கிட்டு நான் வெளியில் காட்டிக்கொள்ளையில. அந்த வீடியோக்களுக்கு பிறகு நான் இந்த பேட்டர்னை மாற்றிட்டேன், சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். நான் நான் வெளியில் போன பிறகு நான் அனுபவித்த வேதனைகளை சொல்ல வேணுமென்று எல்லாரும் ஒரு மட்டமாக பார்ப்பினோம். சில ஒரு அலுவலகத்துக்கு வந்தால் இவர் ஏன் இதில் இருக்கிறாருன்னு பார்ப்பினோம். எல்லாத்தையும் அனுபவித்தேன் நான். கடைசியாக ஒன்று சொல்கிறேன், என்ன என்னை வந்து ஒரு மட்டமான ஆளாக காட்ட வலிக்கிட்ட அனைவருக்கும் நிறுவன வேலை தேசிய மட்டத்தில் எதிரொலிக்கிற மாதிரி நான் செய்வேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், முதல் நீ செயலில் காட்ட வேண்டியதானே, அப்புறம் என் இதில் சொல்லி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. எப்போ வந்து எங்களை இந்த கலியுகத்தில் எங்களை வேறு ஒரு தனமே மோட்டிவேட் பண்ண மாட்டான், நாங்கள் தான் எங்களை மோட்டிவேட் பண்ண வேணும். அதை சொல்கிறது செல்ஃப் மோட்டிவேஷன். என்ன நான் எப்பவும் பெருமையாக நினைக்கிறேன், நான் எங்களை நாங்கள் காதலிச்சா தான் எங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றம் பெறும். எங்களை மற்றவனுக்கு இப்போ காதலிக்க நேரம் இல்லை, எங்களை எல்லாம் காதலிக்க. ஒரு சிலர் நீங்கள் காதலிக்கலாம் என்ன என்னுடைய செயற்பாடுகளை, ஆனால் எல்லாரும் அப்படி இருப்பினும் என்று நம்புறதும் மடமைத்தனம். ஆனால் அந்த சொல்லி அடிக்க வேணும் கில்லி மாதிரி, ஓகே இப்படி செஞ்சிட்டீங்கள், ஆனால் இது ரெக்கார்டாக இருக்கும். அதுக்கு தான் அதாவது சொல்கிறதானே, நான் யாரென்று காட்டுவேன் என்று நிச்சயமாக காட்டுவேன். என்ன ஒரு முட்டாளாக்க நினைத்தவர்களுக்கு முகத்தில் சேரள்ளி பூசுகிற மாதிரி நான் திறமையாக நடந்து காட்டுவேன். ஆனால் தெரிஞ்சு கூட மற்றவேண்ட வாழ்க்கையில் ஒரு சிறிய விளையாட்டத்தனமாக கூட செய்துடாதீங்கோ. அது அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய சூழல், அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய பெற்றோர். என்னை பற்றி தெரிஞ்ச ஆக்களுக்கு தெரியும் எங்களோட குடும்ப நிலைமை. என் அப்பா வந்து புத்தூரில் இருக்கார், நான் இங்கே எழுதுமட்டுவாள், நிறைய தூரம் இருபத்தஞ்சு கிலோமீட்டர். எங்களோட அம்மா ஒரு நோயாளி. நோயாளி என்றால் பெரிய அம்மாவால் சரியாக இயலாது. அம்மா ஒரு புற்றுநோயாளி. அம்மாட்ட நான் போகிறதுக்கு கூட எனக்கு டைம் கிடைக்கிறதில்லை, யூடியூப் செய்வேன் வேலை. அப்படி இருந்தும் அப்பா எல்லாம் அன்றைக்கு கதை கேட்க சரியாக கவலையாக கதைச்சார். இப்படியா நான் போகிறது இல்லை, இப்படியே வேலை அப்படி இப்படின்னு திரிகிறேன். இதுக்கு பிறகு நான் இன்னமுமே எட்டமாக போயிட்டேன். ஆனால் அந்தெல்லாம் அதாவது நான் சொல்ல வர்றது, இந்தெல்லாம் பிரச்சனையும் இருக்க ஒருத்தன் விட்டுட்டு போகிறான்டா, அதையும் தாண்டின ஒரு விரக்தியை இந்த சமூகம் அவன் மீது திணிச்சிருக்குது. எல்லாரும் கிட்ட தான் ட்ரை பண்ணுவிடும், கிட்ட இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வந்தது. நானாக விரும்பி இங்கே வேண்டாம், இனிமேல் யாழ்ப்பாணம் வேண்டவே வேண்டாம் என்று நான் துணிஞ்சு தான் சொல்கிறேன். யாழ்ப்பாணம் எனக்கு வேண்டாம் இனிமேல் என்று நான் போகிறேன், போயிட்டேன். ஆனால் போன இடத்துல பிரியோசனமாக செய்வேன் கட்டாயம், அது அது செய்வேன். அப்படி இப்படி ஓப்பன் ஸ்பேஸில் சொல்கிற அளவுக்கு எனக்கு துணிவு இருக்குன்னா நான் ஏதாவது பிரியோசனமாக தான் நிச்சயமாக செய்வேன். உணர்ந்தவர்களுக்கு தெரியும்.
திருப்பவும் திருப்பவும் அதான் ஞாபகம் வருது. நீங்கள் விளையாட்டாக செய்கிற ஒரு விஷயம் ஒருத்தனை குடும்பத்தில இருந்து பிரிக்கும், அவனுடைய பெற்றோர்கள்ட்ட இருந்து பிரிக்கும், அவனுடைய பணியிடத்தில இருந்து பிரிக்கும், டோட்டலாக நிறையவே அவனை தாக்கம் தாக்கிடும். ஆனால் எனக்கு இந்த பத்தாம் மாதத்துக்கு பிறகு நல்ல காலம், நான் ஏதோ நல்லா வருவேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அரச நிர்வாகங்களில் எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. எல்லாரும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கையும் பரபரப்பாக தான் இருப்பினும், ஆனால் அங்கே அந்த அளவுக்கு கொண்டும் செய்கிற மாதிரி தெரியலை. ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கணும், நல்ல மனுஷரும் நிறைய பேர் இருக்கணும். எல்லாரும் அண்டக்கட் வேலையெல்லாம் பார்க்குறாக்கள் கூட, கீழால் வேலை பார்க்குறதும் ஒரு சைட்டுன்ற கதையை மட்டும் கேட்குறதும் அப்படியெல்லாம் இருக்கணும். ஆனால் இப்போ ஒரு மெச்சூரிட்டி ஒன்று வந்திருக்கு. யாரையுமே பேசக்கூடாது, எல்லாரையும் கண்டு நல்லா நடிக்க வேணும். மற்றது நல்லா அந்த பஜனையில் வச்சிருப்போம் ஜால்ரா உண்டு, அதை ஒன்று வேட்டி கொண்டு போகணும்னு இப்போ யோசிச்சிருக்கேன். ஆனால் என்னென்னு சொல்கிறது, இப்போ வந்து அப்படித்தான். நாங்களே தான் சொன்னேன், பிரிட்டிஷ் காலத்தில் தான் இருக்கிறோம். ஒரு இப்போ ஒரு புது பட்ச் படிகள் நிறைய அப்டேட்டாக நிறைய ஐடியாஸோடு வந்தாங்களேன்டா அதையெல்லாம் கேட்குறதுக்கு இந்த சிஸ்டம் ரெடி இல்லை. ஸோ எனக்கு சம்பளம் வேணும், நான் இனிமேல் யாரையுமே பகைக்கிறதுக்கு தயார் இல்லை, எல்லாரோடையும் நட்பு ரீதியாக பாராட்டுவேன். உண்மையாக நல்ல மனுஷர் இருக்கணும், வயசு பார்க்காம சீனியாரிட்டி பார்க்காம அவர்களுடைய தொழில் ஸ்தானம் பார்க்காம என்னை மோட்டிவேட் பண்ணுற நிறைய பேர் இருந்துச்சுன்னா, இன்றைக்கெல்லாம் ஒரு சார் அப்படி மோட்டிவேஷன் தந்தார். நீ நல்லா வரணும், உன்னால் சாதிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது, நீ உங்களோட பட்சில் ஃபஸ்ட் டைம் என்ன என்றெல்லாம் மோட்டிவேட் பண்ணுற ஆக்களும் இருக்கணும். சில பேர் நிறைய என்னை பழி வேண்டினவர், அதெல்லாம் உண்மை, நான் பயப்படாமல் சொல்லுவேன், இதுக்கு ஒன்றும் இங்கே பயம் இல்லை. எதிர்காலத்தில் நான் நல்லா சாதிப்பேன். ஆனால் திருப்பமாக தான் விளையாட்டுக்கு கூட ஒருத்தனுக்கு விளையாட்டை ஏதாவது பண்ணி விட்டுறாங்கோ, அது அப்படியே எல்லாத்தையுமே மாற்றி விட்டுரும், டோட்டலாகவே மாற்றி விட்டுரும். யாருக்காவது பிரியோசனமாக இருக்கும் இந்த காணொளி. இதால் இப்போ கொஞ்ச நாளாகவே எனர்ஜி இல்லை, வருத்தங்களும் ஈஸியாக எல்லாம் வருத்தம் வருது, பகலில் நித்திர வர மாதிரி இருக்குது. இதெல்லாம் நான் சொல்லக்கூடாதான் உண்மையாக. ஆனால் அந்த அவ்வளோதுக்கு என்னை காயப்படுத்தினது, நிறைய விஷயங்கள் என்னை காயப்படுத்தினது. இது சில வேளை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு பார்க்க ஓகே எனக்கு இப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறாங்களே என்னன்னுட்டு அந்த இடம் பார்க்க சிரிப்பாக இருக்கும். ஏன்னா நான் நிச்சயமாக நல்லா தான் இருக்க போகிறேன். அப்போ கடவுளும் விடமாட்டார் தானே. கடவுள் என்ன சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள்ல இருந்து காப்பாற்றி விட்டவர், நிறைய நிறைய அதிகாரிகள் என்ன உணர்ந்தாக்கள் இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. ஆனால் அதுதான் ஒரு ஆள் செய்கிற விளையாட்டு வேலை அவனை குழப்பி அந்த மனிதன் சுயத்தை இழக்க பண்ணி அவனே ஒரு பிள்ளையாளி மாதிரி காட்டி அவனுக்கே தன் மீதும் தன் சமூகத்தின் மீதும் வெறுப்பு வந்து விட்டுட்டு போகிற ஒரு கட்டம். இது தொடர்பாக உங்களுக்கு நடந்திருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு உங்களோட கருத்தை போடுங்க. என்னுடைய காணொளிகள் இனி தொடர்ச்சியாக வரும். ஏழுமானவரை கொஞ்சம் பணியிடம் தூரம் என்றதால் நேர்காணல்களை குறைச்சி கூட சமூகத்துக்கு ஏதாவது பிரியோசனமாக இப்படி இருந்து கதைக்கிற மாதிரியான காணொளிகளை தான் இனிமேல் தமிழ் எந்திரன் யூடியூப் தளத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
அது தவிர திணைக்களத்துக்கு முன் அறிவித்தல் சொல்லிட்டு நான் ஏதாவது பிரியோசனமாக சமூகத்துக்கு என்ன தேவையோ ஹெல்த் வைஸாக நான் அதை சொல்லுவேன். மற்றது நான் சில காணொளிகளில் சர்ச்சைக்குரிய ஆக்களையும் போயிட்டு எடுத்திருந்தது. அவையெல்லாம் என்னென்னு சொல்கிறது, அவைகிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை காட்டுவோம் என்று வழிகிட்டால் அவை அதை ஏதோ இந்த டெலி சீரியல் அல்லது ட்ராமா மாதிரி ஒவ்வொரு நாளும் எபிசோட் ஒன் டூ ஒன் வெளியிடணும்னு யோசிச்சிடும். அவைக்கு இதால் லாபம் தானே, ஏன்னாண்டா அவைகிட்ட கிளையண்ட்ஸ் போகும், எனக்கு அதால் பிரச்சனை தான் வரும். அப்போ நான் அந்த பிரச்சனை வருதுன்னு விலகி இருந்தால் அவை எடுத்து என்ன பேசியும் இருக்கணும், நீ என்னட்ட வந்து பாவிச்சு போட்டு என்ன யூஸ் பண்ணிட்டு இப்போ விட்டுட்ட, ஏதோ என்னால் தான் நீ பிரபலமாகி நீ இப்போ என்ன உனக்கு தேவையில்லை அண்டு அவர்களுக்கெல்லாம் என்ற பதில் வந்து, உங்களால் பிரபலமாகிறதுக்கு நான் ஒன்றும் இங்கே ஆனாவன்னா தெரியாதவன் இல்லை, நான் ஏதோ படிச்சிருக்கிறேன், எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், கற்றுக்கொண்டிருக்கிறேன். அது வந்து செருக்கு இல்லை, எனக்கு தெரியும், என்ன எந்த திறமையை நான் நம்புகிறேன். எனக்கு படிப்பிக்க தெரியும், இசையமைக்க தெரியும், பாட தெரியும், நிறைய விஷயங்கள் என்னால் சுயமாக செய்ய தெரியும். அப்போ உங்கள்கிட்ட வந்து தான் நான் ஃபேமஸ் ஆகணும்னு இல்லை. அப்படி செய்தாக்கள் வந்து அப்படி கதைச்சாக்களையும் இந்த இடத்த ஞாபகப்படுத்துகிறேன். எல்லாரையும் படிச்சிருக்கிறேன், அவ்வளோதான். எல்லாரும் பிரச்சனைகளை உருவாகிக்க சும்மா வெளியிலேருந்து ஃபேஸ்புக்கில் கத்தலாம், லைவாக ஃபேஸ் பண்ண போகிறது நாங்கள் தான், நாங்கள்லாம் ஃபேஸ் பண்ண போகிறோம். ஸோ எங்களுக்கு வார விளைவுகளுக்கு வந்து உங்களால் கொஞ்சம் குறைக்கவும் இயலாது, இன்னும் கூட்டி தான் முடிவீங்க நீங்கள் வெளியிலேருந்து. ஏன்னா உங்களுக்கு அதால் பிஸ்னஸ். ஸோ எல்லாரையும் படித்தாச்சு, இனி போய் ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ வேணும். அந்த மக்கள் புது சூழல், கிளிநொச்சி மண்ணை படிக்க வேணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஆனால் எல்லாரும் செய்ததை என்ன உடனடியாக மறக்கிறதோ தெரியலன்னு அப்படித்தான் இருக்குது. உங்களுக்கு இப்படி நடந்திருந்தால் என்ன, என்ற காணொலியை தொடர்ந்து பார்க்குறாக்களுக்கு நீங்கள் என்னன்றதை ரியாக்ட் பண்ணியிருப்பீங்கள் என்றதை கமெண்டில் போடுங்க. இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.